இந்த கூட்டம் மிக முக்கியமான கூட்டம். சேதாரம் இல்லாமல் கூட்டத்தை நடத்த வேண்டிய பொறுப்பு செங்கோட்டையனுக்கு இருக்குது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவரோட செல்வாக்கு அங்கே காட்டியே தீர வேண்டிய கட்டத்தில் இருக்கார். அந்த அதிமுகவோட வாக்கு வங்கியை தன் பக்கம் இழுப்பதற்கு விஜய்க்கு எல்லா விதமான யோசனைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன்.
விஜய் அவருடைய பர்சனல் மேனேஜராக திகழ்ந்த நபரை மு க ஸ்டாலின் முன்னிலையில சேர்த்திருக்கிறாங்க.
புஸ்ஸி ஆனந்த் வந்து சேர்றாரு ஸ்டாலின் முன்னிலைன்னா அது நியூஸ். செல்வகுமார் சேர்றது எப்படி நியூஸ் ஆகும்? முதலமைச்சர் முன்னிலையிலே அவரை நீங்கள் இழுக்கிறீங்கன்னா விஜய்க்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? விஜயை பார்த்து திமுக நடுங்குகிறது என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம்.
விஜய போட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, பயங்கரமா எங்களை பேச விடாம பண்றாங்கன்னு புதுச்சேரியில போய் சொல்றாரு விஜய்.
அப்போ இதை சீண்டி பார்க்கக்கூடிய, நக்கல் பண்ணக்கூடிய வேலை தொடர்ச்சியாக இதைத்தான் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இருபத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி விஜயை பார்த்து, ஒரு நடிகனை பார்த்து ஏன் இப்படி அஞ்சுகிறது? எனக்கு புரியல. அது
வார்த்தைக்கு வார்த்தை திமுக திமுக மன்னராட்சி மன்னராட்சின்னு சொன்னா ரியாக்ட் பண்ணதான் சார் செய்வாங்க. அவங்க ஜடமா அவங்க
ரியாக்ட் பண்ணுறது வேற, கவலைப்படுறது வேறு. டாப் டு பாட்டம் ஏறி நீங்கள் மிதிக்கிறீங்கல்ல. அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தால் மட்டுமே எங்கள் ஆட்சி மாற்றம் சாத்தியம். உண்மையாகவே திமுகவுக்கு விஜய் வந்து ஒரு இன்று தலைவலியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். முதல்ல விஜயகாந்தை விட விஜய்க்கு அதிக செல்வாக்கு இருக்குங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
எஸ்.
யானை படுத்தா குதிரை மட்டும்.
அப்ப அதிமுக அலையன்ஸ்குள்ள வருவது ஒன்றுதான் விஜயனுடைய எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கும்னு மணி அவர்கள் கூறுவதாக எடுத்துக்கொள்ளலாமா?
Ariza Shirts and Trousers.
நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நம்மோடு இன்று மீண்டும் இணைக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அடுத்த கட்ட மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது டிசம்பர் பதினெட்டு வச்சிருக்கிறாங்க. ஈரோட்டில் போய் நடத்த போகிறாங்க. அந்த ஈரோட்டில் நட நடத்துவதற்கான காரணம் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய மூத்த ஆளுமையாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய கேஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஆர்கனைஸ் பண்ணுறார், அவர் தலைமையில் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்கும். அந்த மக்கள் சந்திப்பு ரொம்ப ப ஒரு நேர்த்தியான, ஏன்னா பல முறை சொல்லுவாங்க ஒரு நேர்த்தியான கூட்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க, இது ஒரு நேர்த்தியான கூட்டமாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து கிளம்பி இருக்கிறது. புதுச்சேரிக்கு பிறகான இந்த சந்திப்பு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய பார்வை என்ன?
செங்கோட்டையன், கே ஏ செங்கோட்டையன் அதிமுகவோட ஆரம்பகால உறுப்பினர், ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அதிமுக இருந்தவர், அதிமுக முகமாக அறியப்பட்டவர். அவர் தமிழக வெற்றிக் கழகம் விஜய் கட்சியில் சேர்ந்து விட்டார். அவருடைய ஊர் தான் கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டம். அங்கே தான் இந்த கூட்டம். என்னைக்கு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க?
டிசம்பர் பதினெட்டு, பதினேழு பதினெட்டு.
அதான் இந்த வார இறுதியில் அனுமதி கொடுத்து பெரிய கூட்டமாக அவர் கூட்டி காட்டுவார். ஏன்னா அவருக்கு வந்து இது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ செங்கோட்டையனுக்கு.
ம்
அதனால் பெரிய கூட்டத்தை கூட்டிவார். என்ன நிபந்தனைகளை போலீஸ் விதிக்க போகுதுன்னு தெரியல. எண்பத்தி நாலு நிபந்தனைகள் நாங்கள் அப்போது நாங்கள் கோர்ட்டுக்கு தான் போக வேண்டியிருக்குன்னு அவர் சொன்னார். அங்கே போ முதல்ல கூட்டம் கூட்டுறது ஒரு பெரிய முக்கியமான ஒரு நிகழ்வு. ரெண்டாவது அவர் பேச போகிறதையும் நம்ம கவனிக்கணும். சமீப காலமாக அவர் இப்போ இந்த புதுச்சேரியில் பன்னெண்டு நிமிஷம் தான் பேசினார்.
ஆமாம்,
கரூருக்கு பிறகு நடக்கக்கூடிய முதல் கூட்டம் தமிழ்நாட்டில் மூன்று மாதங்கள் இடைவெளிக்கு பிறகு நடக்கிறது.
வெளியில, பொது வெளியில
வெளியில் பொது வெளியில் நடக்குது. ரோட் ஷோ இல்லாமல் ஃபஸ்ட் டைம் பப்ளிக் மீட்டிங். இனிமேல் பப்ளிக் மீட்டிங் தான் அலோவ் பண்ணுவாங்க. என்ன பேச போகிறார் அப்படின்றத பார்க்கணும். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அவரோட செல்வாக்கு அங்கே காட்டியே தீர வேண்டிய கட்டத்தில் இருக்கார். ஏன்னா அப்புறம் என்ன இப்போ என்ன சொல்றார், இனிமேல் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்காது, தவெக தான் இனிமேல் அதிமுகன்னு பேசுகிறார். நாங்கள் தான் எம்ஜிஆரோட வாரிசு, நாங்கள் தான் ஜெயலலிதாவோட வாரிசு, நாங்கள் தான் உண்மையான அதிமுக, திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான். அந்த அதிமுகவோட வாக்கு வங்கியை தன் பக்கம் இழுப்பதற்கு விஜய்க்கு எல்லா விதமான யோசனைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். ஆனால் அந்த கேப்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி விஜய்க்கு இப்போ இருக்குதான்றது தான் பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். பேசணும். அவர் மாதம் ஒரு தடவை, ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை வந்துட்டுருக்கார் வெளியில். அதை தாண்டி பெரிய அரசியல் நிகழ்வு எதுவுமே இல்லை. இந்த கூட்டம் மிக முக்கியமான கூட்டம். நிபந்தனைகள் நிறைய விதிக்கப்படும். சேதாரம் இல்லாமல் கூட்டத்தை நடத்த வேண்டிய பொறுப்பு செங்கோட்டையனுக்கு இருக்குது. இனிமேல் எந்த கூட்டத்திலுமே ஒரு உயிர் இழந்தால் கூட வந்து அந்த கட்சி இனிமேல் எங்கேயுமே வந்து பொது வெளியில் வர முடியாத அளவுக்கு திமுகவும் தோழமை கட்சிகளும் காவல்துறையும் அரசும் அவர்களுக்கான இடர்பாடுகளை மிகப்பெரிய அளவில் மேற்கொள்வார்கள். அவங்க செய்யாட்டி கூட தானாகவே வந்து அது பெரியதொரு சிக்கலாக அவருக்கு உருவெடுத்து விடும். ஆகவே இந்த கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்கக்கூடிய அந்த கூட்டம் கோபியில் தான் நடக்கப்போகுது, ஈரோடில் மிக முக்கியமான ஒரு கூட்டம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஈரோடு. ஆனால் தொடர்ச்சியாக தவெக வந்து இந்த மாதிரி ஏதாவது அறிவிப்புகள் போடும்போது அல்லது செயல்படும் போதெல்லாம் திமுக சைடில் ஏதாவது ஒரு செயல்பாடுகள் பண்ணுறாங்க. அப்படி பண்ண செயல்பாடு தான் பி டி செல்வகுமார் அப்படிங்கிற விஜய் அவருடைய பர்சனல் மேனேஜராக திகழ்ந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அவரோடவே பயணித்த நபரை மு க ஸ்டாலின் முன்னிலையில சேர்த்திருக்கிறாங்க. அப்போ வந்து என்னன்னா, தம்பி நீ எவ்வளவு பெரிய ஆளாக வேணா இரு, உங்க கூட இருக்கிறோம் நாங்கள் ஈஸியாக கரெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துணியா இது?
இல்லை, அது அப்படி பார்க்கக்கூடாது. அது திமுகவோட பலவீனத்தை காட்டுது.
பலவீனமா?
பலவீனம், மிகப்பெரிய பலவீனத்தை காட்டுது. அந்த பி டி செல்வகுமார் என்ற நபர் ஒன்றும் அரசியல்வாதி கிடையாது, அவருடைய தனிப்பட்ட உதவியாளர்.
ஆமா சார், விஜயோட பயணிச்சவர் சார்.
தாவே இருக்கட்டும், விஜயோட கட்சியிலேருந்து யாராவது முக்கியமான நபர்களை இழுத்தீங்கன்னா கூட சொல்லலாம். அவர் தனிநபர். பி டி செல்வகுமார் என்பவர் தனிநபர், அவருடைய பர்சனல் அசிஸ்டன்ட் அவர். அவரை கட்சியில் இழுக்கிறதால உங்களுக்கு என்ன லாபம்? ரெண்டாவது, முதலமைச்சர் முன்னிலையிலே அவரை நீங்கள் இழுக்கிறீங்கன்னா விஜய்க்கு நீங்கள் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? விஜயை பார்த்து திமுக நடுங்குகிறது என்பதற்கு இது மற்றும் ஒரு உதாரணம். வழக்கமாக அவர் இத்தகைய நபர்கள் மாவட்ட செயலாளர் முன்னிலையில் போய் சேருவாங்க. இப்போ மாசு முன்னிலையிலையோ அல்லது வந்து சிபி சிற்றரசு முன்னிலையிலோ அல்லது மகேஷ்குமார் முன்னிலையிலோ சேகர் பாபு முன்னிலையிலோ மாவட்ட தலைவர் முன்னிலையில் அவங்க சேர்ந்தாங்கன்னா அது ஓகே. திமுக தலைவர் முதலமைச்சர் முன்னிலையில் செல்வகுமார் சேர்றாருன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் அவங்க சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்குன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊடக ஒளி வெள்ளம் அந்த நபருக்கும் கிடைத்திரும். அதனால தான் வந்து பெரிய தலைவர்கள் அதை அனுமதிக்க மாட்டார்கள். இந்த மாதிரி கட்சிகள்லேருந்து வரக்கூடியவர்களை எம்ஜிஆரோ கலைஞரோ ஜெயலலிதாவோ அதுக்கு மூணு படி கீழே இருக்கக்கூடியவங்க முன்னிலையில் தான் சேர்த்துப்பாங்க. இந்த பி டி செல்வகுமார் என்ற நபர் அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. அவர் அன்றைக்கு சேர்ந்த பிறகுதான் அப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதே திருவாளர் பொதுஜனத்துக்கு தெரியும் இல்லையா?
பொதுஜனத்துக்கு அப்பதான் தெரியும்.
சினிமாக்காரனுக்கு தெரியலாம், சினிமாக்காரனுக்கு தெரியலாம், சினிமா ஜேர்னலிஸ்ட்டுக்கு தெரியலாம், political ஜேர்னலிஸ்ட்டு கூட தெரியாது, பப்ளிக்கு கண்டிப்பாக தெரியாது, அரசியல் கட்சியில் திமுகவில் இருக்கவங்களுக்கு கூட தெரியாது, தாவேக்கால இருக்கவங்களுக்கு கூட தெரியாது.
ஆ ஆமா, அந்த ஃபீல்டு இருக்கும்னு எல்லாமே தெரியும்.
ஒருவரை முன்னிலையில் முதலமைச்சர் திமுக தலைவர் முன்னிலையில் சேர்றாங்கன்னா அது எதை உணர்த்துதுன்னா, விஜயை பார்த்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய கவலையை, அச்சத்தை, நடுக்கத்தை, பயத்தை உணர்த்துகிறது. அப்படித்தான் நான் அதை பார்க்குறேன். இதை பெருமையாக பேசுவது அவலமாக இருக்கிறது. எதுக்கு நீங்கள் இதை பெருமையாக பேசுகிறீங்க? இப்போ இந்த கட்சியிலேருந்து யாரோ ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வந்து சேர்ந்துடுறாருன்னா கூட ஓகே, புரிஞ்சுக்கலாம். ஒரு நிர்மல்குமார் வராரு, இல்லை ஒரு அருண்ராஜ் வராரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து சேர்றாரு ஸ்டாலின் முன்னிலைன்னா அது நியூஸ். செல்வகுமார் சேர்றது எப்படி நியூஸோ? ரெண்டாவது, இப்படிலாம் வந்து சேர்றவங்களால இந்த கட்சிகளுக்கு எந்த லாபமும் கிடையாது. அது சேருகிற பெரிய கட்சிகளோட பலவீனத்தை தான் காட்டுகிறது. ஜெயலலிதா அப்படி சேர்த்துக்கலையா? யார் வேணால் வாங்க எங்கள் கூட சேர்ந்துக்கன்னா அது என்ன அர்த்தம்? இந்த மாதிரி வெளியிலேருந்து வரமுறை இல்லாமல் வந்து சேரக்கூடியவர்களால் தான் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாக போகிறது. திமுக உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஈக்குவலிபிரியம், அந்த அதிகார வரம்பை, அந்த அதிகார மையங்களை, அந்த அதிகார போட்டியை, சமநிலையை அது கடுமையாக பாதிக்கும். வரும் தேர்தலில் அதற்கான விலையை திமுக கொடுக்கும்.
இல்லை, இதுல நீங்க தொடர்ச்சியா வந்து திமுக வந்து விஜயினுடைய செயல்பாடுகளை அவதானித்து தான் சில முடிவுகள் எடுப்பது தான் நீங்க கருதுறீங்களா? ஏன்னா விஜய போட்டு நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க, பயங்கரமா எங்களை பேச விடாம பண்றாங்கன்னு புதுச்சேரியில போய் சொல்றாரு விஜய். இப்போ அது நீங்க இங்கேயே வந்து சொல்லலாமே, ஏன் அந்த ஒரு ஒரு அந்த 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 விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் அவரோட சொன்னது உண்மைங்க.
அது அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்கா?
அது அங்கே போய் சொல்லிடக்கூடாது. உங்கள் பலவீனத்தை வெளியில் காட்டிக்கூடாது. அவர் எங்கேயுமே பேச விடாமல் பண்ணுறாங்க, ஆயிரம் கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்கன்றது உண்மை. எண்பத்தி நாலு நிபந்தனைகளை விதிச்சாங்கன்னு புதுச்சேரி கூட்டத்துக்கு முதல் நாள் தான் செங்கோட்டையன் சொல்கிறார். யாருக்குமே இப்படிப்பட்ட நிபந்தனைகளை விதிச்சதில்லை. நாங்கள் அதிமுகவில் நான் ஐம்பத்தி மூணு வருஷமாக இருக்கேன். எதிர்கட்சியாக இருக்கும்போது, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது கூட இப்படிலாம் நிபந்தனைகளை எங்களுக்கு விதிச்சதே கிடையாது. நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர வேறு வழி இல்லைன்றார். உதாரணத்துக்கு யார் யாரெல்லாம் வருவா அவங்க லிஸ்ட்டு கொடுங்கன்றாங்க. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு யார் வருவான்னு யாருக்கு தெரியும்? அப்போ இதை சீண்டி பார்க்கக்கூடிய, நக்கல் பண்ணக்கூடிய வேலை தொடர்ச்சியாக இதைத்தான் அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இது நீங்கள் எப்படி இதை பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அவர் புலம்புவது கரெக்டு தான். ஆனால் அங்கே போய் புலம்பி இருக்கக்கூடாது. இதை மீறி தான் கட்சி வளரணும். இனோவேட்டிவாக யோசிக்கணும், மக்கள்கிட்ட போகணும், தொண்டர் படையை உருவாக்கணும். இப்போ கரூர் இன்சிடென்ட் நடக்காமல் இருந்ததுன்னா விஜய் இப்போ விஜய் கேட்ட இடத்துல கொடுக்கணும்னு மக்களை சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன வரும்? ஆமாங்க, அந்த துயர சம்பவத்துக்கு பிறகு நம்ம எச்சரிக்கையாக தாங்க இருக்கணுன்றாங்க. நீங்கள் சிறிதளவு கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் அங்கே போய் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்குறீங்க. கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு புதுச்சேரியில் ரோட் ஷோக்கு அனுமதி கேட்குறீங்க. அப்புறம் நீங்களும் திருந்தலன்னு தான் காட்டுது. அரசு உங்களை வந்து நடுக்க ஒடுக்கத்தான் பார்க்கும். ஐந்து ஆண்டுகள் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தேழு ஆட்சிக்கு வர வரைக்கும் திமுக அரசு எம்ஜிஆர் அதிமுக எப்படி ஒடுக்கியது என்பது வரலாறு அறிந்தவர்களுக்கு, அதை நேரில் பார்த்தவர்களுக்கு, அது குறித்து ப படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இது சகஜம். வளரும்பொழுது அது அப்படி தான் இருக்கும். அதை மீறி தான் நீங்கள் வளரணும். அடிக்க அடிக்க தான் பந்து மேலே எழும்பும். உண்மையாகவே திமுகவுக்கு விஜய் வந்து ஒரு இன்று தலைவலியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். சவாலாக உருவெடுக்கிறார் என்று சொல்லவில்லை, தலைவலியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அதிகாரத்தை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மிகப்பெரிய அளவில் பதவி மீது மோகம் கொண்டு இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விஜய் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக கவலையாக உருவெடுத்ததில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. நீங்கள் வெளி உலகத்தை கட்டுப்படுத்த முடியாது. இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் உங்களுடைய எதிர்வினை இருக்க முடியும். இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று உங்களுக்குள் இருக்கிற ஒரு கற்பனைக்கு கற்பனையின் அடிப்படையில் உங்கள் எதிர்வினை இருக்க முடியாது என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் you have to deal with the world what it is, not with ought not what it ought to பின்வாங்க. அந்த மாதிரி இது வந்து பொதும் புது புதிதல்ல, வரலாறுல இது ஒன்றும் புதிதல்ல. வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எப்படியாவது அதிகாரத்தை தக்க வைக்க வேண்டும் என்று அதிகாரத்தின் மீது மோகம் கொண்டு அலைகிற ஒரு கட்சிக்கு மாற்றாக வரக்கூடிய ஒரு கட்சி இத்தகைய இடர்பாடுகளை எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அடிப்படையில் அரசியல்வாதியாக விஜய் இல்லாத காரணத்தால் அவருக்கு இது பெரிய சிக்கலாகப்படுகிறது. அவருடன் அவரை சுற்றி செங்கோட்டையன் போல் இன்னும் ஒரு நான்கு அல்லது ஒரு ஒரு ஐந்து ஆறு அனுபவசாலிகள் வந்து சேருவார்களே ஆனால் அவரால் திமுகவை திறம்பட எதிர்கொள்ள முடியும். இரண்டாவது, அவர் தன்னுடைய தொண்டர்களையும் கட்டுப்படுத்த வேண்டும், பேசணும். மூன்றாவதாக தொண்டரணி மாதிரியான கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும். அப்படிலாம் யாரும் யாரையெல்லாம் அடக்கி ஒடுக்கிடலாம் முடியாது. இயற்கைக்கு விரோதமானது அது. இதெல்லாம் வந்து புதிதாக எதுவும் நிகழவில்லை. There is nothing new under the sun விவிலியத்தில் ஒரு வாசகம் வரும். நிகழ்ந்தது தான் மீண்டும் மீண்டும் நிகழ்கிறது இந்த உலகில், இந்த வாழ்க்கையில். ஆகவே இந்த இடர்பாடுகள் தான் தன்னை வளர்க்கக்கூடிய அதற்கான கிரியா ஊக்கியாக இருக்கிறது, எருவாக இருக்கிறது என்பதை விஜய் புரிந்து கொண்டால், இப்போ நான் சொன்னதில் ஒரு பான் ஐம்பது பர்சன்ட் அவர் அறுபது பர்சன்ட் ஏற்றுக்கிட்டாருன்னா கூட, எழுபது பர்சன்ட் ஏற்றுக்கிட்டாரு கூட, அவரால் வந்து இன்னும் மேலே நன்கு பயணிக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. ஒரு சாமானியனாக இந்த அவத ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக பத்திரிகையாளனாக இருப்பதால் அரசியலை ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக உன்னிப்பாக பார்க்கின்ற அனுபவத்திலிருந்து நான் இதை சொல்கிறேன்.
ஆனால் இதில் இன்னொரு பர் பர்செப்ஷன் நம்ம வந்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக டிவிக்கில் வந்து இன்னொரு டெவலப்மெண்ட் என்னன்னா, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி அதில் கூட்டணி குறித்தான முடிவை வந்து விஜய் தாங்க எடுப்பார், அதுக்காக நாங்கள் ஒரு குழு போட்டிருக்கோம்னு குழு போட்டிருக்காங்க. இது ரொம்ப இயல்பான நடைமுறை தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் அதற்கு முன்பாக நடந்த அதிமுகவுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துச்சு. எடப்பாடி கே பழனிசாமி ஒரு வார்த்தை கூட தவெக என்றோ விஜய் என்றோ பேசல. மற்றவங்க யாருமோ அவங்க அவங்களுடைய பேரோட உச்சரிக்கல, அவங்கள பற்றி கண்டுக்கவே இல்லை. அவங்க அவங்களோட கட்சி இருக்கிறதா அவங்க கன்சிடர் பண்ணலை. அவங்க திமுகவை டார்கெட் பண்ணி இந்த கூட்டணி வலிமைப்படுத்துறதை நோக்கி மட்டும்தான் வந்து பயணப்பட்டாங்க. ஏதோ சிங்க் ஆகுற மாதிரி தெரியுது.
இல்லைங்க, நீங்கள் பெயரை உச்சரிக்கலன்றது வந்து நியாயமானது. இந்த கட்சியோட சுயமரியாதையை அது காட்டுது.
சரியானதும் கூடன்றீங்களா?
சரியானது சரியானது. ஒரு சுயமரியாதை உள்ள கட்சி, தன்னை நம்புகிற கட்சி அப்படித்தான் நடந்து கொள்ளும். நீங்கள் பவள விழான்னு வச்சுக்கிட்டு, அறிவித்து விழாவை நடுப்புற பவள விழான்னு வச்சுக்கிட்டு ஸ்டேஜில் ஏறி போகிறான் வரவன் எல்லாரும் வந்து பெயர் சொல்லாமலும் சொல்லியும் விஜயையே போட்டு நோண்டு நோண்டு நோண்டுறீங்கன்னா அது உங்களை அச்சத்தை காட்டவில்லையா? எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சிக்கு ஏன் இந்த தடுமாற்றம்? அது அதிமுக கிட்ட இல்லையே. தோத்தா தோத்துட்டு போட்டுமேங்க. அதுதான் நான் சொல்கிறேன், திமுகவுக்கு பதவி மீது ஏன் இவ்வளவு மோகம்? கலைஞர் பார்க்காத தோல்விகளா? தோல்வியிலேயே வளர்ந்த இயக்கம். அந்த கட்சியோட பலமே தன்னுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால இருப்பில் அது மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தில் இல்லாமல் இருந்தது. நான் சொல்லுவதை திமுகவில் புத்தியுள்ள திமுக தொண்டன் பரிசீலிப்பான் என்று நான் நம்புகிறேன். எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாறில் இருபத்தாறு அல்லது இருபத்தேழு ஆண்டுகள் தான் அவங்க அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. அண்ணா மறைவுக்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கலைஞரோட முதல் ஏழு ஆண்டு காலம் அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தாறு ஏழு, அதுக்கு பிறகு ரெண்டு ஒன்பது ஆண்டுகள், அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் பதினாலு ஆண்டுகள், அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் இல்லையா?
Yes,
எழுபத்தோ sixty nine to seventy six seven years, eighty nine to ninety one two years nine years, அதுக்கு பிறகு ninety six two thousand one two thousand six eleven ten years. So nine plus ten எவ்வளோ?
nineteen
nineteen. இப்போ எவ்வளோ? இப்போ எவ்வளோ?
twenty twenty five.
இப்போ ஒரு five years, twenty five years வச்சுக்கோங்க.
Yes,
செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பவர் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பவரில் இருந்து ஃபிஃப்டி இயர்ஸ் பவர் இல்லாமல் இருந்த ஒரு கட்சி அது இன்றைக்கி வந்து இவ்வளவு வலுவோடு இருக்குது.
பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அதுக்கான ஒரு முக்கியமான காரணம் பதினஞ்சு வருஷம் சென்ட்ரலில் பவரில் இருந்தாங்க. அதனால் அவங்களோட காஃபர்ஸ், அவங்களோட கஜானா நிரம்பி வழிந்தது.
ஆ
கட்சிக்காரனின் கஜானாவும் நிரம்பி வழிந்தது, கட்சியின் கஜானாவும் நிரம்பி வழிந்தது. பட் ஸ்டில் பணம் இருந்தால் மட்டும் பத்தாது. அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரெசிலியன்ஸ், ஏதோ ஒரு கொள்கை பிடிப்பு, சாமானியனுடன் திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நெருக்கமான உறவு தான் அந்த கட்சியை இன்று வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாமல், தன்னுடைய ஆயுளில் எழுபத்தைந்து ஆண்டு கால ஆயுளில் ஐம்பது ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாமல் இருபத்தைந்து ஆண்டுகள் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி விஜயை பார்த்து, ஒரு நடிகனை பார்த்து ஏன் இப்படி அஞ்சுகிறது? எனக்கு புரியல. அது இதை வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுகவில் உள்ள மனசாட்சி உள்ள, குறைந்தபட்ச மனசாட்சியும் குறைந்தபட்ச அறிவும் உள்ள திமுக தொண்டனின் கனிவான பார்வைக்கு தான் நான் அதை வைக்கிறேன்.
இல்லை, சீண்டும் போது கொடுக்குற பதிலை நீங்க ஏன் அச்சத்தோட ஒப்பிடுறீங்க? அவர் அதிமுகவை சீண்டலை, பிஜேபியை சுத்தமா சீண்டுறது கிடையாது. வார்த்தைக்கு வார்த்தை திமுக திமுக மன்னராட்சி மன்னராட்சின்னு சொன்னா ரியாக்ட் பண்ணதான் சார் செய்வாங்க. அவங்க ஜடமா அவங்க.
ரியாக்ட் பண்ணுறது வேறு, கவலைப்படுறது வேறு. யாரோ நாலு படி கீழே இருக்கணும் விட்டு திட்டிட்டு போங்க. டாப் டு பாட்டம் ஏறி நீங்கள் மிதிக்கிறீங்கல்ல. அந்த செல்வகுமார் என்கின்ற நம் முகமறியாத நண்பர், பொதுவெளியில் மக்களுக்கு தெரியாத ஒரு நபர், விஜயோட உதவியாளர் என்ற ஒரே காரணத்துக்காக முதலமைச்சர் முன்னிலையில் சேருகிறார்னா அப்படிலாம் சேர மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. கடந்த காலங்கள் அப்படி நடந்ததில்லை. அது எவ்வளோ உயர்ந்த பதவி, செல்வாக்குமிக்க முதலமைச்சர், தேசிய அளவிலும் மாநில அளவிலும் திமுகவோட கட்சியோட தலைவர், அறுபது ஆண்டு பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் முன்னிலையில் சேர்றாருன்னா நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்கள் அச்சத்தை காட்டவில்லையா?
அப்போ அதிமுக பொதுக்குழு செயற்குழுல விஜய் விமர்சிக்காததும், விஜய் அவர்கள் தலைமையில தான் கூட்டணி முடிவு எடுக்க போறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவர் பொதுவா வந்து திமுக அட்டாக்க தான் கூர்மைப்படுத்துறாருன்ற போதும் இன்னும் ஒரு விண்டோ ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாரா ஃபார் the alliance?
Sir, எனக்கு இப்படித்தான் விஜயகாந்த் இருந்தார். அவர் ரெண்டு தேர்தல்களில் தனியாக நின்றுட்டு, குறைஞ்சபட்சம் அசம்பிளி எலெக்ஷன் அளவுகோலாக வச்சோன்னா ஒரு அசம்பிளி எலெக்ஷனில் தனியாக நின்றுட்டு ரெண்டாவது அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயலலிதாவோட போய் சேர்ந்தார். இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் அவரும் பேசிகிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் அசம்பிளியில் அவர் மட்டும் நின்று ஜெயிச்சு கலைஞர் சிஎம் ஆன பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்பது மக்களவைத் தேர்தலில் பீக்குக்கு போச்சு, அதான் பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கி சைபர் ஆகி ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கும் பதினொன்றுக்கும் நடுப்புற இரண்டு ஆண்டுகள் இருக்கும் பொழுது மக்களோடும் ஆண்டவனோடும் தான் கூட்டணி என்று சொல்லி தன் தலைமையில் தான் கூட்டணி என்று திரும்ப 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 சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்று மா அசம்பிளி எலெக்ஷனுக்கு மார்ச் மாதம் அசம்பிளி எலெக்ஷன், பிப்ரவரி எண்டு அல்லது மார்ச்சில் அவர் போய் சேர்றாரு.
ம்.
அதற்கு அந்த முடிவுக்கு ஒரு வாரம் முன்பு கூட அவர் தான் தன் தலைமையில் தான் கூட்டணி என்று தான் பேசிக் கொண்டிருந்தார்.
ஓஹோ, ஓகே. அவ்வளோ தூரம் இது பண்ணாரா?
அவ்வளோ தூரம் இருந்தார்.
ஓகே.
அதனால் இதெல்லாம் அதல்ல அளவுகோல். இப்போ என்னுடைய எதிரி பிஜேபியா திமுகவான்னு, தன்னுடைய எதிரி பிஜேபியா திமுகவான்ற விஜய் தெளிவான முடிவை எடுக்கும் பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்படும்.
ரெண்டு பேருமே எதிரி தானே, கொள்கை எதிரி, அரசியல் எதிரி.
அப்படி அப்படி இருக்க முடியாது, அப்படி இருக்கவே முடியாது. அரசியலில் வந்து ஒரு எதிரி தான் இருக்க முடியும். அரசியலில் ஒரு எதிரி தான், ரெண்டு எதிரி இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ அவர் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
அது நான் ஒன்றும் கூட்டணிக்கு தூபம் போடுறேன், நான் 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 வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் திருவாளர் பொதுஜனம், பாமரஜாதியில் தனி மனிதன். சும்மா நமக்கு தோணுனதை பேசுகிறோம், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பேசுகிறோம். நம்முடைய முடிவுகளில் தவறுகள் இருக்கலாம், ஆனால் அது வந்து குற்றங்கள் அல்ல. அது வந்து ஒரு யாருக்கிட்டையோ காசு வாங்கிக்கிட்டோ அல்லது யாரோட யாரையோ தூக்கி நிறுத்தணுன்ற உள்நோக்கங்களுடன் கூடிய தவறுகள் அல்ல. எரர்ஸ் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் எல்லாருக்குமே ஏற்படும், அந்த மாதிரி இருக்கலாம், நான் மறுக்கல. பட் நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தோன்றுறது, இரண்டு எதிரிகள் ஒரு அரசியல் கட்சிக்கு, புதிதாக வந்திருக்க அரசியல் கட்சிக்கு, அது மாநிலத்தில் செல்வாக்குமிக்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று விரும்பக்கூடிய ஒரு கட்சிக்கு, ஒரு தலைவருக்கு இரண்டு எதிரிகள் இருக்க முடியாது. அதில் எந்த சந்தேகமும் வேணாம். எனக்கு பிஜேபியும் எதிரி, அண்ணா திமுகவும் எதிரின்னு ஒரு ஒரு களத்தில் நிற்க முடியாது. வாக்கு வங்கி அரசியல் சாத்தியமன்றது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நூறு முறை சொல்லுகிறேன், திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், வாக்கு வங்கி அரசியலோட அடிப்படை தத்துவமே கூட்டணிகள். மோடியிலேருந்து, ராகுல் காந்திலேருந்து, ஸ்டாலின்லேருந்து, சந்திரபாபு நாயுடுலேருந்து, மமதா பானர்ஜிலேருந்து, you name it, they're in it, they're into it. M G R, Jayalalithaa, Kalaignar, Indira Gandhi எல்லாருமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது. அது அந்த விளையா எல்லாருமே என்டிஆர் அது இப்போ விதி விலக்குகள் விதி அல்ல.
என்டிஆர் என்டிஆர் ஜெயிச்சார்.
அவரே ஒரு தடவை
அவர் விதிவிலக்கா உருவாவார்னு நம்புறார் சார். நீங்க அவரை கூட்டணியில கூட சிக்க வச்சு தாவேக்காங்கிற கட்சியை கபலீகரம் பண்ணி அழிக்க பாக்குறீங்க, அதுக்காக தான் கூட்டணிக்கு போங்க எங்களை எல்லாரும் சொல்றாங்க. நாங்க தனிச்சு நின்று ஆட்சியை பிடிப்போம், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆவார்னு அவங்க சொல்றாங்க. அந்த நம்பிக்கையை ஏன் குலைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க.
அதாவது கனவு காண்பதற்கும் யதார்த்தத்துக்கு விரோதமாக பேசுவதற்கும் எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. என் டி ராமராவ் வந்து விதி விலக்கு, விதி அல்ல. விதிகளை பற்றி பேசும்பொழுது விதி விலக்குகளை கொண்டு வந்து நடுவில் நிறுத்துவது என்பது மன்னிக்கணும், விவரம் அறியாத உலகத்தோடு ஒத்து வாழாதவர்களின் இயல்பு, அல்லது முட்டாள்களின் இயல்பு, அல்லது வேறு நோக்கங்களோடு பேசுபவர்களின் இயல்பு. புரியுதுங்களா? இது வந்து ஒரு இது ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம். இங்கே வந்து இந்த இந்த விளையாட்டோட அடிப்படை அம்சங்கள் புரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். அது புரியாதவங்களுக்கும் புரியாத மாதிரி நடிக்கிறவங்களுக்கும் விஜயை தனியாக நிற்க வச்சு யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து தூக்கி மறுபடியும் உட்கார வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது புரியாது. புரிந்தாலும் அவர்கள் பேச மாட்டார்கள். அதாவது index of opposition unity, I O U, Prannoy ராயோட famous theory அது. அது இருக்கிறவன் தான் ஜெயிக்க முடியும். It's very simple. நீங்கள் எதிர்கட்சி வாக்குகள் செதறினால் நீங்கள் தோற்றுப்போ, நீங்கள் ஆளுங்கட்சிக்கு உங்களை அறிந்தோ அறியாமலோ உதவுகிறீர்கள். Very simple.
அது இன்றைய ஆளுங்கட்சி வந்து மிருக பலத்துடன் இருக்கிறது. பணபலம், இந்தியாவிலே பணக்கார கட்சி திமுக தான். பர்செப்ஷன் வாரில் பிஜேபி முதல் பத்து ஆண்டுகள் டெல்லியில் எப்படி ஆண்டுதோ அந்த போல் இன்றைக்கு ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்கிறார். மீடியா கம்ப்ளீட்லி திமுக கட்டுப்பாட்டில் இருக்குது. எதிர்கட்சிகள் அதிமுக மிக பலவீனமான நிலையில் இருக்குது. இதில் தனியாக நின்று அதிமுகவோ விஜயோ ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது அதை விட முட்டாள்தனமான எண்ணம் வேறு எதுவும் இருக்க முடியாது. குறைந்தபட்ச அரசியல் அறிவு உள்ளவனுக்கு இது புரியும். அது இல்லாதவர்களை பற்றி நாம் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அப்போ அதிமுக அலையன்ஸ்குள்ள வருவது ஒன்றுதான் விஜயனுடைய எதிர்காலத்துக்கு நன்மை பயக்கும்னு மணி அவர்கள் கூறுவதாக எடுத்துக்கொள்ளலாமா?
விஜயோட நன் விஜயோட எதிர்காலத்துக்கு அது நன்மை பயக்காமல் போகலாம், அல்லது மாநிலத்தோட நன்மைக்கு கூட அது நன்மை பயக்காமல் போகலாம். நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆட்சி மாற்றம் தான் உங்களோட ஒரே எண்ணம் தான். அந்த ஆட்சி மாற்றத்தால் நன்மையும் விளையலாம், தீமையும் விளையலாம். நான் இன்னமும் இறங்கி போகிறேன். ஆட்சி மாற்றத்தால் நன்மையும் விளையலாம், தீமையும் விளையலாம். ஆனால் ஆட்சி மாற்றம் தான், நான் உங்கள் பார்வையிலிருந்து இதை பார்க்கிறேன். I am looking at from your shoes. ஆட்சி மாற்றம் தான் உங்களுடைய ஒரே நோக்கம் என்றால், மறுபடியும் சொல்லுகிறேன், அதிமுக அல்லது தவெக ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆட்சி மாற்றம் தான் உங்களுடைய ஒரே நோக்கம் என்றால் தனியாக நின்றால் அது சாத்தியமில்லை. அந்த ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதானா அது வேறு டிபேட், அது தனி டிபேட்.
அது தனி டிபேட்,
இன்றைக்கி திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவது, அதிமுக வருவது பிஜேபியோட மறைமுகமான ஆட்சிக்குத்தான் வழிகோலும், அது தமிழ்நாட்டுக்கு சர்வநாசம் என்றால் அந்த கருத்தை நான் ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. நீங்கள் சொல்வதில் நான் டு அ லார்ஜ் எக்ஸ்டென்ட் உடன்படுகிறேன். எஸ். ஆனால் ப்ராக்டிக்கலி ஸ்பீக்கிங், ஆனால் ஃபேக்சுவல் நோட், ஆட்சி மாற்றம் வேண்டுமா வேண்டாமா என்று ஒரு கேள்வி கேட்கிறீர்கள். ஆட்சி மாற்றம் நல்லதா கெட்டதா என்றால் அதற்கு பதில் வேறு.
அது வேறு.
ஆட்சி மாற்றம் வேண்டுமா, ஆட்சி மாற்றம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா, இப்படி வைத்துக்கொள்வோம். ஆட்சி மாற்றம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்ற கேள்வி வேறு. ஆட்சி மாற்றம் வேண்டுமா வேண்டாமா, அது நல்லதா கெட்டதா என்ற கேள்விகள் வேறு. ஆட்சி மாற்றம் சாத்தியமா சாத்தியமற்றதா என்ற கேள்வி எழும்பொழுது ஆட்சி மாற்றம் எப்பொழுது சாத்தியமாகும் என்றால் இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டி, எதிர்கட்சி ஒற்றுமை வந்தால் மட்டுமே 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 ஆட்சி மாற்றம் சாத்தியம். அதிமுகவும் தவெகவும் சேர்ந்தால் மட்டுமே அங்கே ஆட்சி மாற்றம் சாத்தியம். இல்லை என்றால் ஆட்சி மாற்றம் சாத்தியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். பட் அந்த ஆட்சி மாற்றம் தமிழகத்துக்கு நல்லதா கெட்டதா என்றால் அதற்கான விவாதம் வேறு.
அப்போ இன்னும் ஒரு டென் பர்சன்ட் கொடுக்கலாமா சார்? வரத்துக்கான ஒரு விண்டோ ஓப்பனில் தான் இருக்குதா? அப்படி பார்க்கலாமா? ஏன்னா கூட்டணி குறித்த முடிவு விஜய் தான் எடுப்பாருன்றதை ஒன்று சொல்கிறதும், அந்த பக்கம் வந்து விஜய் தொடாமல் தவெக விமர்சிக்காம கடந்து போகிறதும் ஏதோ ஒரு சைனை கொடுக்குதா? ஏன்னா இப்போ அமித்ஷா ம்
இது பாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு சுற்றி வளைச்சு பேசணும் பூடகமான வார்த்தைகளை. தவெக இன்னமும் நான் தங்களிடம் வந்து விடுவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குன்னு அதிமுக நம்புகிறது. நம்புகிறது என்பதை தவிர அதற்கு ஆசை இருக்கிறது.
ஈவன் ஆஃப்டர் செங்கோட்டையன் ஜாயின்ஸ்
அதுக்கு பிறகும் அவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஆசை இருக்கிறது. அது நப்பாசையா என்று கேட்டால் எஸ், அது நப்பாசை தான். ஆசைக்கும் நப்பாசைக்குமான வித்தியாசம் என்ன? ஆசையில் ஓரளவாவது நியாயம் இருக்கும், சாத்தியக்கூறு இருக்கும். நப்பாசையில் நியாயமும் இருக்காது, சாத்தியக்கூறும் இருக்காது. பட் அரசியலில் everything is good in love and war. ஆகவே அதிமுகவுக்கு இதற்கு பிறகும் விஜய் நம்மளுடன் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, இருக்கக்கூடாதா என்ற நப்பாசையும் இருக்கிறது என்பது உண்மை. அதனால தான் அவர்கள் தொடவில்லை. விஜயை பொறுத்த வரைக்கும் நான் அதற்கு வாய்ப்பு குறைவு என்பதை ஒப்புக்கொள்கிறேன். அதிமுகவுடன் விஜய் கட்சிக்கு வாய்ப்பு குறைவு என்பதை ஒப்புக்கொள்கிறேன். பட் ஸ்டில் பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒன்று நன்றாக தெரியும், பணம் செலவு பண்ணி எலெக்ஷன் நிற்கிறதுக்கு கூட்டணி இல்லைன்னா அவங்க செலவு பண்ண முன் வர மாட்டாங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு போய் பேசுவோம், ப்ராக்டிக்கலாக அடுத்த லெவலில் இருக்க இஷ்யூஸை பேசுவோம். மைக்ரோ லெவல் இஷ்யூஸை பேசினா கூட்டணி இல்லைன்னா செலவு பண்ண வரமாட்டான். இது அப்படியே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் விஜயகாந்த் திமுக கதையை தான் எனக்கு நினைவுபடுத்துது. கீழே வந்து அலையன்ஸ் பழம் நழுவி பாழி விழப்போகிறதுன்னு கலைஞர் சொல்கிறாரு. அதுக்கு முன்னாலேயே அவன் வந்து இணைஞ்சு போக ஆரம்பிச்சிட்டான். கீழே தவெக சாரி விஜயகாந்த் கட்சியும் தேமுதிக திமுககாரன் கீழே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
தேமுதிக திமுக.
ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சிச்சு நம்ம சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும். கலைஞர் வேறு அப்படி சொன்னோன்னா இன்னும் குஷியானா. பட் ஒரு நாள்லேயே அது நப்பாசி ஆகி போனது. அடுத்த நாளில் அவர் போய் மாற்றி மறுமல்ல அது சொன்னதுக்கு ரெண்டு நாள்லேயே என்னமோ அவர் போய் வந்து மக்கள் நல கூட்டணியோட போனார். யாருமே போட்டி போடுறதுல பெரிய அளவில் ஆர்வம் காட்டல, செலவு பண்ணல, வாஷ் அவுட் ஆச்சு. அந்த நிலைமை தான் இன்றைக்கி அப்படியே நீடிக்குது. அதிமுகவோடு தவெக போகலைன்னா தாவேக்காக்குள்ளே சீட்டு கேட்குறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக குறையும். அதிமுகலையும் தவெக கூட்டணி இல்லைன்னா பெரிய அளவில் போட்டி போடுவார்களா என்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. பட் அவங்கள ஓரளவு போட்டி போட வாய்ப்பு இருக்குது அதிமுகவில், ஏன்னா லைஃப் அண்ட் டெத். தாவேக்கால அதிமுக கூட்டணி இல்லைன்னா பெரிய அளவில் போட்டி போட முன் வர மாட்டாங்க. நாலு முனை போட்டி வந்ததுன்னா சைக்கலாஜிக்கலாக பர்செப்ஷன் வரலே திமுகவுக்கு ஒரு அப்பர் ஹேண்டு கிடச்சிடும்.
அப்ப மாநாக்கு டூ பாயிண்ட் ஓவை விஜய் தலைமையில் உருவாகும் நீங்க சொல்ல வரீங்களா?
இல்லை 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 இது ரொம்ப தவறான ஒப்பீடுங்க. நீங்கள் மானாக்குன்னு சொல்லும்போது அது வந்து கெடுப்பதற்காக ஜெயலலிதாவால் உருவாக்கப்பட்டதுன்றாங்க மானாக்கு என்பது.
இல்லை, அப்படிதான் போய் முடியும். அன்னைக்கு நடந்த மாதிரி தான் மதிமுக போய் பேசி தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட் அறிவிச்சாங்க. அந்த மாதிரி சூழலை போய் முடியும். அது இன்னொரு மக்கள்ல கூட்டணி தானே.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், மானாக்குவாக முடியலன்னா வேறு வழியே இல்லை, மானா மானாக்கு டூவாக தான் அது முடிய போகுது, அதில் சந்தேகம் இல்லை. பட் அது அப்படி சொல்லி அதை கொச்சப்படுத்த வேணான்றேன் நான்.
ஓகே,
விஜயகாந்த் அன்னைக்கு எடுத்த முடிவுக்கான காரணங்கள் வந்துங்க, அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது.
அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குன்றீங்க.
அந்த கூட்டணிகளை வெளியில் உடச்சி அனுப்புனது ஸ்டாலினுங்க.
ஓகே ஓகே
ரெண்டாயிரத்தி பதினாலு இதை நான் சொல்லலைங்க, நான் சொன்னால் கூட நீ திமுக திட்டுவ.
அண்ணன் திருமாவளவனே சொன்னாங்க.
திருமாவோட ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. மானாக்கா உருவானதுக்கு முக்கிய காரணம் ஜெயலலிதா கிடையாதுங்க, ஸ்டாலின். அவர் ரவிக்குமாரை கூப்பிட்டு ஸ்டாலின் சொல்கிறாரு, பதினாலெல்லாம் அவங்க கூட நிற்கிறாங்க. காங்கிரஸ் பதிமூணு பதிமூணு மார்ச் இருபத்தொன்று மன்மோகன் சிங் கவர்மெண்ட்லேருந்து திமுக வெளியேறுது. காங்கிரஸ் திமுக கூட்டணி அறுந்து போகுது. பதினாலு எலெக்ஷனில் காங்கிரஸ் தனியாக நிற்குது, அஞ்சு முனை போட்டி. அதிமுக தனியாக, திமுகவும் விசிகாவும் தனியாக, காங்கிரஸ் தனியாக, பிஜேபி தனியாக, பிஜேபி மா இவங்கெல்லாம் தேமுதிக அவங்கெல்லாம் ஒரு பக்கம், ரெண்டு கம்யூனிஸ்ட் தனியாக, அஞ்சு முனை போட்டி. ஜெயலலிதா ஸ்வீப் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த பதினாலில் வந்து விசிகாவும் திமுக ஒன்றா இருக்குது, பதினாறுலேயே ஒன்றா இருப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு வேணான்னு பதினஞ்சில் ஸ்டாலின் கூப்பிட்டு சொல்லிடுறாரு.
அதனால தான் திரும்ப வெளியில் போகிறாரு. இதை திருமாவே பெங்களூர்ஸில் எனக்கு கொடுத்த பேட்டியில் சொல்கிறார். எல்லாரும் ஜெயலலிதாவால் தான் தூரம் இல்லை, இவங்க காரணம். அதே மாதிரி ரெண்டு இடதுசாரிகளை ஜெயலலிதா தூக்கி வெளில போட்டாங்க. Unceremoniously she sent them out. அவங்க திமுக கூட்டணி குருட்டுத்தனமான காங்கிரஸ் எதிர்ப்பில் அவங்க போகாமல் இருந்ததோட விளைவு ஒன்றரை பர்சன்ட் ஓட்டில் வந்து உட்காந்தாங்க. இன்றைக்கி நிலைமை வேறன்ற நான் முதல்ல விஜயகாந்தை விட விஜய்க்கு அதிக செல்வாக்கு இருக்குங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
எஸ்,
யானை படுத்தா குதிரை மட்டும். ஒரு ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் உடைக்கிறாங்கனாலே கூட வந்து அது யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத, maybe for the first time எனக்கு இந்த காம்பினேஷன் பர்முட்டேஷன்ஸை பார்க்கும்போது என்ன தான் ஐஓயு இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைனாலும் ஃபார் the first time இப்போல்லாம் அடிக்கடி எனக்கு மனசில் தோன்றது என்னென்னா, it's not my wish, it's my assessment. இது விருப்பம் இல்லை, இது கணிப்பு. அதாவது முதன் முறையாக தமிழகம் ஒரு தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி போகிறது என்று தான் நான் கருதுகிறேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் வித் ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி அருண், நன்றி.
Ariza shirts and trousers.